Vijay அவர்கள் வந்து கடந்த மாநாட்டில் சொன்னது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் போட்ட அத்தனை கூட்டணி க கணக்குகளும் ஒரு முடிவுக்கு வரும்.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை.
கேரளாவில் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகப்படையே இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இணையாக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இணையாக கேரளாவிலையும் மிகப்பெரிய அளவில் விஜய் அவர்களுக்கு ரசிகர்களுடைய கூட்டம் இருக்கு. இந்த ரசிகர்களை அப்படியே வாக்குகளாக மாற்றக்கூடிய வேலையை நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். சும்மா லைட்டாக போய் தலையை காமிச்சு ஒரு பிரச்சாரத்துக்கு போனாலே அவ்வளோ கூட்டம் ஆர்ப்பரிக்கும். அவங்க நெரேட்டிவ் செட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அரசியல் அனுபவம் இல்லை, கனிமொழி அவங்க சொன்ன மாதிரி அரசியல் அனுபவம் இல்லை, அரசியல் புரிதல் இல்லை.
சில பேர் பேசிட்டு இருக்காங்க, நாங்க ஆட்சி அமைச்சிருவோம், அமைச்சு ஆட்சி அமைச்சிருவோம்னு. எந்த அனுபவமும் கிடையாது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேற்று நம்ம ஐநூறு சீட்டு ஐநூறு கோடி ரூபாய் நோட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவினுடைய தொடர்ச்சியாக பார்ட் டூவாக தான் இந்த வீடியோவும் இருக்கும். அதை உறுதிப்படுத்தக்கூடிய அந்த ஐம்பது ஐநூறுங்கிற விஷயத்தை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக தொடர்ச்சியாக தவெக காங்கிரஸ் கூட்டணி பற்றி பல்வேறு சர்ச்சையான கருத்துக்கள் வருது, அரசியல் புரசலான செய்திகள் வந்துட்டு இருக்கு, அரசியல் வட்டாரங்களில் பல விஷயங்கள் பேசப்பட்டு இருக்குன்னு சொல்லி நேற்று நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக இன்றைய செய்தித்தாள்லையும் ஒரு செய்தி வந்திருந்தது. அது என்னன்னா, தாவேக்காவுடன் கூட்டணி வைக்க காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ரகசிய பேச்சுங்கிற மாதிரி ஒரு செய்தி. செய்திங்கிறத தாண்டி காங்கிரஸ் தாவேக்காவுக்கு காங்கிரஸுடைய தேவை எவ்வளவு இருக்கு, காங்கிரஸுக்கு தாவேக்காவுடைய தேவை எவ்வளவு இருக்குங்கிற ஒரு ஒரு கட்டத்துக்கு நகரும். ஏன்னா எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் ஏதோ ஒரு தேவையின் அடிப்படையில் தான் அவங்க பண்ணுவாங்க. ஆட்சியை நோக்கி அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய தேவைங்கன்னு ஒன்று ஒரு மையத்தை வச்சு தான் அவங்க நகருவாங்க. அதற்குள்ள பல அரசியல் சிக்கல்கள் இருக்கலாம், அதில் அவங்களுக்குள்ள கருத்து மோதல்கள் இருக்கலாம், இல்லை உடன்பாடுகள் சில இருக்கலாம், சில முரண்பாடுகள் இருக்கலாம். இதெல்லாம் ரெண்டாவது செகண்டரி மேட்டர். ஆனால் பட் தவெக பிளஸ் காங்கிரஸ் இந்த கூட்டணியினுடைய விஷயம் ஏன் இப்போ மறுபடியும் பேசப்படுதுங்கிறத தாண்டி இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இதுல செய்தியில வந்த விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் வேணுகோபாலிடம் தமிழக காங்கிரஸ் எல் எம்எல்ஏக்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக, ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக செய்திகள் வந்திருக்கு. உண்மையிலே அது நடத்தினாங்களா நடத்தல நடத்தலையாங்கிறதெல்லாம் தாண்டி தேவை அப்படின்னு நகரும் பொழுது காங்கிரஸோடு அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவது ஒரு ஆரோக்கியமான சூழலை உருவாக்குன்ற மாதிரி சில கருத்துக்கள் சொல்லப்படுது. அதோட சேர்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே விஜய் ரொம்ப தெளிவாகவே டிக்ளேர் பண்ணாரு, திமுகவோடையும் அதாவது மதப்பிளவாத அரசு அரசுகளோட பாஜகவோட திமுகவோட அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, இவங்க கூடலாம் எப்போதுமே மறைமுகமாக நேர்முகமாக கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லி தெளிவாகவே டிக்ளேர் பண்ணாங்க. இந்த டிக்ளேர் பண்ண பிறகு திமுக தரப்புல இருந்து என்ன மாதிரியான விமர்சனத்தை வைக்கிறதுன்னு, ஏன்னா ஆரம்பத்தில் பாஜக பி டீம்ன்ற மாதிரி ஒரு நகர் ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா இப்போ வரைக்கும் இப்போ அந்த டிக்ளேர் பண்ண பிறகு என்ன விமர்சனத்தை வைக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்களோன்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா பாஜக மையப்படுத்தி அவங்களால பேச முடியாது, தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க, சும்மா பாஜக பாஜகன்னு சொல்லாதீங்க, இப்படி தான் நீங்கள் பேசிட்டு இருப்பீங்கன்ற மாதிரி பேசுவாங்க. அப்போ இப்போ எப்படி அவங்கள வந்து அவங்க நரேட்டிவ் செட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அரசியல் அனுபவம் இல்லை, கனிமொழி அவங்க சொன்ன மாதிரி அரசியல் அனுபவம் இல்லை, அரசியல் புரிதல் இல்லை,
சில பேர் பேசிட்டு இருக்காங்க, நாங்க ஆட்சி அமைச்சிருவோம், அமைச்சு ஆட்சி அமைச்சிருவோம்னு. எந்த அனுபவமும் கிடையாது.
மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வித்தியாசம் தெரியலன்ற மாதிரி விமர்சனம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்ல இறங்கி தான் இப்போ வரைக்குமே அந்த டோன்ல தான் அவங்க அடிச்சுட்டு இருக்காங்க. முன்னாடி பாஜகவை இணைச்சி பேசின திமுகவுடைய இணையதளத்தில் எழுதக்கூடியவங்க இன்னைக்கு அதை அப்படியே கொஞ்சம் மாற்றி அரசியல புரிதல் இல்லாதவங்க அறிவு இல்லாதவன்ற மாதிரிலாம் எழுதிட்டு இருக்காங்க. சரி, ரைட். அடுத்ததாக இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கணும்னு சொல்லி நேற்று நம்ம சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தோம், சிலர் சொன்னாங்கன்னு. அதே மாதிரி இதுல கூடுதலாக சட்டசபை காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் அவருடைய சில எம்எல்ஏக்களும் விரும்புறா விரும்புவதாகவும் செய்திகளில் வந்திருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கிரீஷ் ஷோடங்கர் அவர் வந்து ஏற்கனவே சத்தியபூபதி பவன்ல ஒரு நிகழ்ச்சியை எம்எல்ஏக்கள்கிட்ட மூலமா ஒரு பேச்சுவார்த்தை ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க, கட்சியினுடைய நிகழ்ச்சி நடத்துனாங்க. அந்த இடத்துலையும் தவெகவோட கூட்டணி அமைக்கணுன்ற மாதிரி கட்சியில் இருக்கக்கூடிய சில முக்கிய எம்எல்ஏக்கள் சொன்னதாகவும் செய்திகள் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம மும்பையில் கிரீஷ் ஷோடாங்கரை தவெக மாநில நிர்வாகி ஒருத்தர் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் சில செய்திகள் வந்தது. அதை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக இன்னைக்கு இன்றைய ப பத்திரிகையும் அந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை தாண்டி என்ன அப்படின்னா, கே சி வேணுகோபால் அவர் அவர் அவர்கிட்ட போய் பேசும்பொழுது தாவேக்காவுடைய தேவைங்கிறது நமக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கை நோக்கி நம்ம நகரும் பொழுது ஒரு கட்சி அதை கொடுக்குறோன்னு சொல்லி வெளிப்படையாகவே டிக்ளேர் பண்றாங்க, இன்னொரு கட்சி கொடுப்பாங்களா கொடுக்கலையானே தெரியல, அந்த கட்சியை நம்ம இருக்கலாமா வேணாமான்ற முடிவு நம்மளால எடுக்க முடியலங்கிற பட்சத்துல நம்ம ஏன் தவெகவை நோக்கி நகரக்கூடாதுன்னு சொல்லி கே சி வேணுகோபால் கிட்டேயே வந்து காங்கிரசுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கே சி வேணுகோபால் கிட்டேயே தமிழகத்தை சார்ந்த காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரசுடைய முக்கிய எம்எல்ஏக்கள்லாம் வந்து அடிக்கடி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பதாகவும் சில செய்திகள் வந்தது. ஏன்னா திமுக கிட்ட ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கேட்டால் ஏற்கனவே இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தாங்க, பதினெட்டு ஜெயிச்சாங்க. இந்த இந்த முறை இருபத்தஞ்சுங்கிறது இன்னும் கூடுதலாக தேவைப்படும். ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு கட்சியும் தன் தன்னுடைய கட்சியை வளர்க்கணுங்கிற ஒரு குறிக்கோளோட தான் செயல்படுவாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது கூடுதலாக இடம் கேட்பது தவறும் கிடையாது. அது திமுக எப்படி கொடுக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் ஆட்சியை நோக்கியும் அதிகாரத்தை நோக்கியும் நம்ம நகரணும் அப்படின்னா பங்கு வாங்கியே ஆகணுங்கிற கட்டத்துல எல்லா கட்சிகளும் வந்துட்டாங்க. அதனுடைய ஒரு நீட்சியாக தொடர்ச்சியாக காங்கிரஸுக்குள்ள அழுத்தங்கள் வருது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மளால செய்திகள் மூலமாக ஊர்ஜிதப்படுத்த முடியுது. இப்ப இந்த இடத்துல என்ன நகருது நடக்குது அப்படின்னா, இப்போ பீகாருடைய எலெக்ஷன் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல rahul gandhi அங்க ரொம்ப மும்முரமா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம அந்த வெற்றியை வாங்கின பிறகு நம்ம இதை பத்தி பேசலாங்கிற மாதிரியும் காங்கிரசினுடைய டெல்லி மேலிடம் சொன்னதாக சில செய்திகள் நம்மளால கேட்க முடிஞ்சது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம பீகார்ல எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா நாங்கள் இத்தனை இத்தனை ஸ்டேட்ல நாங்கள் காங்கிரஸ் இருக்கு, எங்களுடைய வலு வந்து நீங்க நினைக்கிற மாதிரி தேஞ்சிக்கிட்டு இல்லை, தேய்பிரியாக நாங்கள் போயிட்டு இல்லை, நூத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வருஷம் கட்சி தேஞ்சிருச்சு, அழிய போகுது, அழிவின் விளிம்புல நிற்குதுங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விமர்சனத்தை எல்லாம் அடிச்சு நொறுக்கக்கூடிய விதமாக இந்த தேர்தலுடைய முடிவு அமைஞ்சிடுச்சு அப்படின்னா வெளிப்படையாகவே திமுக கிட்ட டிக்ளேர் பண்ணலாம். திமுக கிட்ட இவ்வளோ தொகுதி வேணும், இருந்தால் அவங்க கூட கூட்டணி இருப்பேன்னு டிக்ளேர் பண்ணலாம். இல்லை அது சரிப்பட்டு வரலன்னா உடனே நம்ம தாவேக்காவோட பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம ஏற்கனவே சொன்ன போல இந்த ஐம்பது ஐநூறு அந்த விவகாரத்தை கூட நகர்த்தலாம். ஆனால் இந்த தேர்தலுக்கு முன்பாக வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எதுவுமே சர்ச்சையாக நீங்கள் பேசிக்காம சுமூகமான ஒரு உறவே நீங்கள் கையாளுங்க திமுகவுடன் சொல்லி காங்கிரசினுடைய மேலிடம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களுக்கு சொன்னதாகவும் சில செய்திகளில் செவிவழி செய்திகளை நம்மளால் கேட்க முடிஞ்சுது. இப்போ இந்த பீகாருடைய எலெக்ஷன் முடிஞ்சு, ஏன்னா ஏற்கனவே ராகுலுக்கும் விஜய் அவர்களுக்கும் எவ எந்த அளவுக்கு நெருக்கம் இருந்துச்சுன்ற நே நேற்றைய வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இதில் கூடுதலாக காங்கிரஸுடைய தேவை தாவேக்காவுக்கு எதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? காங்கிரஸுடைய, ஏன்னா வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க மதவாத பிளவுவாத சக்திகளோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னா மத்திய மத்திய அரசுன்னு எடுத்துட்டோம்னா ஒன்று ரெண்டு ஒன்று பிஜேபி ஃபேஸ் இல்லை காங்கிரஸ் ஃபேஸ், இரண்டை தாண்டி எந்த கட்சியுமே மத்தியில் இப்போ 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 இருக்கிற சீனில் எதுவுமே இல்லை. கூட்டணிகள் இருக்கிறாங்க, ஆனால் பெரிய ஒரு ஃபேம் பெரிய ஒரு ஃபேஸாக எடுக்கக்கூடியதுன்னா காங்கிரஸினுடைய லீ லீடர் லீடர்ஷிப்பில் வர போகிறாங்களா இல்லை பிஜேபியோட லீடர்ஷிப்பாங்கிறதா. பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படின்னா இயற்கையாகவே எங்கே போய் நிற்கும் அப்படின்னா காங்கிரஸோட தான் நிற்பாங்க. கூட்டாட்சி தத்துவத்தை எடுத்துக்கிட்ட தாவேக்கா காங்கிரஸோடு கூட்டணி வைப்பதில் அவங்களுக்கு எந்த ஒரு முரண்பாடும் இல்லை. ஒருவேளை கூட்டணி வச்சாங்கன்னா மத்திய அரசோடு எளிமையான முறையில் அவங்களால இன்ட்ராக்ட் பண்ண முடியும். இன்னைக்கு திமுகவும் காங்கிரஸும் எப்படி நெருக்கமாக இருக்காங்களோ அதை விட இன்னும் ஒரு படி கூடுதலாகவே அவங்களால நெருக்கம் காட்ட முடியும். தமிழகத்துக்கான ஒருவேளை தாவேக்காவுடைய ஆட்சி அமைஞ்சிடுச்சு அப்படின்னா தமிழகத்துக்கான தேவையான நிதிகளை பெற முடியும். தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? மத்திய அரசால என்னென்னலாம் மாநில அரசுக்கு கிடைக்க வேணுமோ அதையெல்லாம் ஈஸியாக கேட்டு வாங்க முடியுன்ற மாதிரி சில காரணங்களை சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். அதை தாண்டி காங்கிரஸுக்கு தாவேக்காவுடைய தேவை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுல இதில் தான் ரொம்ப நுணுக்கமாக நம்ம கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, தமிழகத்துல காங்கிரஸ் வளரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுதான் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சினாரியோல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஆட்சியை நோக்கியும் அதிகாரத்தை நோக்கியும் நகரணும் அப்படின்னா யார் நமக்கு ஒத்துழைக்கிறாங்களோ அவங்க கூட நம்ம பயணிக்கணும். இது ஒரு பேஸான பேசிக்கான ஒரு மேட்டர். இதை தாண்டி கேரளாவில் விஜய் அவர்களுக்கு கணிசமான ரசிகர் படையே, மிக கணிசமான சொல்றதை தாண்டி மிகப்பெரிய ஒரு ரசிகர் படையே இருக்கு. கே தமிழ்நாட்டுக்கு இணையாக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இணையாக கேரளாவிலையும் மிகப்பெரிய அளவில் விஜய் அவர்களுக்கு ரசிகர்களுடைய கூட்டம் இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், பினராயி விஜயன் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாலும் ஒவ்வொரு மாநில அரசின் மீது அந்த மக்களுக்கு அதிருப்தி இருக்கும். அந்த வகையில அந்த அதிருப்தியை கம் காங்கிரஸ் கட்சி எப்படி கேரளாவில் அறுவடை செய்ய போகுது அப்படிங்கிறதையும் அப்படிங்கிறதையும் சேர்த்து விஜய் அவர்களை நம்ம உள்ள இழுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரசிகர்களை அப்படியே வாக்குகளாக மாற்றக்கூடிய வேலையை நம்மளால ஈஸியாக செய்ய முடியும். சும்மா லைட்டாக போய் தலையை காமிச்சு ஒரு பிரச்சாரத்துக்கு போனாலே அவ்வளோ கூட்டம் ஆர்ப்பரிக்கும். அதனால அந்த கூட்டத்தை அப்படியே நம்ம வாக்கா கன்சாலிடேட் பண்ணால் ஈஸியாக நம்மளால காங்கிரஸ் காங்கிரஸ் நினைக்கிறதா செய்திகள் வருது, ஈஸியாக நம்மளால கேரளாவில் ஸ்டாண்ட் பண்ண முடியுன்ற மாதிரியும் சில திட்டங்களை வகுக்கப்படுவதாகவும் சில செய்திகள் காசிப்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஒன்று, தமிழ்நாட்டின் மூலம் தமிழ்நாட்டில் தாவேக்காவுடைய தேவையும் காங்கிரஸுக்கு இருக்கு, கேரளாவிலையும் காங்கிரஸுக்கு த தாவேக்காவுடைய தேவையும் இருக்குங்கிற மாதிரியும் சில செய்திகள் வருது. கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு ஏறக்குறைய ஓகே கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி நமக்கு புலப்படுது இல்லையா? பட் என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம அடுத்தடுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ வரைக்குமே கூட்டணி அப்படிங்கிற விஷயத்துல எந்த ஒரு கட்சியும் முறிவு இல்லாம போய்கிட்டு இருக்கு. இந்த அடுத்த ஏழு எட்டு மாசம் முறிவு இல்லாம போகுமான்றது மிகப்பெரிய கேள்வி. ஆனா விஜய் அவர்கள் வந்து கடந்த மாநாட்டில் சொன்னது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் போட்ட அத்தனை கூட்டணி க கணக்குகளும் ஒரு முடிவுக்கு வரும்,
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை.
அது நிலைக்காதுங்கிற மாதிரி சொன்னார் இல்லையா? ஒருவேளை அந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு நகர நகரக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாயிடுச்சோன்ற மாதிரி சந்தேகங்கள் இந்த மாதிரி செய்திகள் மூலமாக நமக்கு கிடைக்குது. காங்கிரஸுக்கு தவெகவுடைய தேவை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது தமிழகம், கேரளா ரெண்டு பாயிண்ட் இருக்கு. அதே போல தவெகவுக்கு காங்கிரஸுடைய தேவை என்னன்னா கூட்டணி பலம் இருந்துச்சுன்னா இன்னும் அவங்களால வீரியமாக களமாட முடியும். அதே போல ஒரு ஜனநாயகமான ஒரு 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 அமைப்பாக அவங்க திரண்டு மக்களுக்கான சேவைகளை செய்ய முடியுன்ற மாதிரி அவங்க கணக்கு பண்றாங்க. எப்படி பார்த்தாலும் தவெக பிளஸ் காங்கிரஸ் அப்படிங்கிற கூட்டணி ஒரு ஆரோக்கியமான கூட்டணியா இருக்குங்கிற மாதிரி பல அரசியல் கருத்து சொல்லக்கூடியவர்கள்லாம் பேசக்கூடியவங்களாம் நம்மளால கேட்க முடியுது, கவனிக்க முடிகிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் என்ன மாதிரியான செய்திகள் வருது, எப்படி கூட்டணி நோக்கி இவங்க நகர போறாங்க, இல்லை கூட்டணி உண்மையிலே இருக்கா இல்லையாங்கிற எல்லா விஷயங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய அரசியல் நிகழ்வுல நம்மளால பார்த்து புரிஞ்சுக்க முடியும். அடுத்தடுத்து என்ன அப்டேட் வருதுங்கிறத நம்ம கூடுதலாக சேர்த்து சொல்லலாம். நன்றி.